ஒரு சில நாட்கள் வெயில் கடுமையாக இருந்தாலும் சில நாட்கள்ல நமக்கு வெப்பநிலை பொறுத்தவரை பகல் நேரங்களில் மிரட்டி வருகிறது நம்ம பார்க்கிறோம். என்னதான் ஒரு பக்கம் வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருந்தாலும் மழை பாருங்க எந்த அளவிற்கு பெய்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட கடலூர் மாவட்டங்கள்லாம் பதினைந்து சென்டிமீட்டருக்கு மேலாக பதினைந்துலேருந்து இருபது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. வெயில் ஒரு பக்கம் ரொம்ப தீவிரமாக இருந்தாலும் மழை பொழிவும் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இந்த தேதிகள்லாம் நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டு நம்ம சொன்னது தான். இந்த தேதியில நமக்கு மழை வரும் அப்படின்னு சொல்லிட்டாலே கண்டிப்பாக வரும். அதனால் நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். கடந்த நாட்கள் அறிவிக்கப்பட்ட வானிலையில நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஜூலை பன்னெண்டு மற்றும் பதிமூன்று அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே தேதிகள்லாம் கொடுத்துருந்தோம். சொல்லிய தேதிகளில் நல்ல ஒரு மழை பொழிவு தமிழ்நாட்டில் ரொம்பவே தீவிரமாக பதிவாகியிருக்கு. சில இடங்களில் விடிய விடிய கனமழை, இரவு நள்ளிரவு கனமழை என பதிவாகலாம் ஆரம்பிச்சிருக்கு. இது இப்படியே தொடருமா அல்லது மழை முடிவுக்கு வருமா அப்படின்னா இன்று வரைக்கும் நமக்கு மழை எதிர்பார்க்கலாம். இன்றைய தினங்கள் வரைக்கும் நமக்கு மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக இரவு நள்ளிரவு நேரங்களில் கணிசமாக ஒரு சில மாவட்டங்களில் மழை பரவலாக இருக்கும். எங்கெல்லாம் இன்னும் மழை சரியா இல்லையோ அங்கேயும் நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்க தொடங்கும். சில நாட்களாக பகல் நேரங்களில் வெயில் கொளுத்திய நிலையில் தமிழ்நாட்டில் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை அப்படிங்கிறது தீவிரமாக ஆரம்பிச்சிருக்கு. இது எல்லாமே ஒரு ஆரம்பமாகவே நம்ம பார்க்கப்படுது. இன்னும் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இது போன்ற மழை பொழிவுகள் நிறைய நம்ம பார்க்க போகிறோம். தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை இனி வரும் நாட்கள் தாங்க ரொம்பவே அதிகமாக நமக்கு வந்து தீவிரமடையும். இந்த ஜூலை இறுதி மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் அதிகப்படியான மழை பொழிவு தமிழ்நாடு கிடைக்கும். அதாவது நம்ம முன்னாடியே நம்ம சொல்லியிருந்தோம், இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே சென்னையில வந்து ஒன்பது சென்டிமீட்டர் மழை அப்படிங்கிறது பதிவாயிருக்கு. சராசரியாக இந்த ஜூலை மாதத்துல பத்து சென்டிமீட்டர் தான் மழை வரணும். ஆனா நமக்கு இப்போவே நமக்கு இயல்புக்கு அதிகமாக மழை அப்படிங்கிறது பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் இந்த மாதமே முடியல. இப்போ நம்ம தேதி எடுத்துக்கிட்டோம்னா ஜூலை பதினான்காம் தேதியில நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னும் பதினைந்து நாள் இருக்கு, பதினைந்து பதினாறு நாள் இருக்கு. இன்னும் இந்த மாதம் முடியவே இல்லை. அதுக்குள்ளேயே நமக்கு இயல்புக்கு அதிக அளவுல சில மாவட்டங்கள்ல மழை பெய்திருக்கு. இருந்தாலும் ஒரு சில மாவட்டங்கள்ல இயல்புக்கு குறைவான மழையும் கிடைச்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் தான் இயல்புக்கு அதிகமாக மழை அப்படிங்கிறது பதிவாயிருக்கு. கடலூர், விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்கள் இயல்புக்கு அதிகமாகவே மழை பொறுத்த வரைக்கும் பதிவாக தொடங்கியிருக்கு. இன்னும் இந்த மாதம் முடிகிற வரைக்கும் விட்டு விட்டு அவ்வப்போது மழையும் எதிர்பார்க்கலாம். வட தமிழக உள் மாவட்டங்களில் பரவலாக மழை இன்னும் கிடைத்து கொண்டே தான் இருக்கு. குறிப்பாக வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை போன்ற பகுதிகளிலும் இனி வரும் நாட்களில் இரவு நேர மழை பொழிவாக எதிர்பார்க்குறாங்க. ஆகவே கடலோர மற்றும் உள் மாவட்டங்கள் பொறுத்தவரை காலை முதல் மாலை வரை வானம் ஓரளவு மேகமூட்டம், இரவு நேரங்களில் ஒரு சில இடங்களில் மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறதும் பதிவாக வாய்ப்பு இருக்கு. ஆகவே இரவு நேர மழை வாய்ப்புன்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சில இடங்கள்ல கனமழையும் சில இடங்கள்ல மிதமான மழையுமாக பெய்து கொண்டிருக்கு. எல்லா நாட்களுமே கனமழை அப்படிங்கிறது கிடையாது. ஓரிரு நாட்கள் நமக்கு மழை பெய்தாலும் ப பரவலாக பல்வேறு பகுதிகளில் நமக்கு மிதமானதுலேருந்து கனமழையாக நிச்சயமாக இருக்கும்.
ஆகவே உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்கள், இந்த நான்கு மாவட்டங்களும் அநேக இடங்கள்ல பரவலாக நமக்கு மழை கிடைக்கும். இதுவரை சரிவர மழை இல்லாத இடங்களுக்கும் கனமழை கொட்டி தீர்க்க வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க, மழை ரொம்ப வெயில் ரொம்ப அதிகமா இருக்கு, மழை குறைவா இருக்குன்னு. கடந்த இரண்டு நாட்களாக தெரியும் உள் மாவட்டங்கள்ல எந்த அளவிற்கு மழை வந்து பதிவாகி இருக்குன்னு. தொடர்ந்து இனி அடுத்து வரும் நாட்களுக்கும் விட்டு விட்டு பரவலாக மழை கிடைக்கும். சில நேரங்கள்ல வெயில் ரொம்ப அதிகமா இருக்கேன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. தயவு செய்து நிறைய பேர் வந்து வெயிலை பார்த்துட்டு ஏமாந்துடுறாங்க. என்னப்பா வெயில் இப்படி இருக்கு, இப்ப வந்து மழை வரும்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் கமெண்ட்ஸ்ல ஒரு சில பேர்லாம் தெரியப்படுத்துறீங்க. நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், வெயில் வந்து எந்த அளவிற்கு ரொம்ப அதிகமா இருக்கோ அதே அளவிற்கு தான் மழையும் ரொம்ப தீவிரமா இருக்கும் அப்படிங்கிற தகவலை நம்ம முன்கூட்டியே சொல்லியிருந்தோம். அது போலதான் நமக்கு மழையும் தீவிரமாயிட்டு இருக்கு. வெயிலை பார்த்து ஏமாந்துடாதீங்க. வரக்கூடிய இரவு நள்ளிரவுல நமக்கு மழை வாய்ப்புகளும் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் கண்டிப்பாக இருக்கும். தொடர்ச்சியாக டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் ஒரு சில இடங்களில் பரவலாக மிதமானது முதல் கனமழையும் தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. இதுல குறிப்பா கடலோர மாவட்டங்கள், அது டெல்டா மாவட்டத்துல கடல் ஒட்டிய பகுதிகள் நாகை, புதுக்கோட்டை இது போன்ற பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. ஏற்கனவே கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல டெல்டா மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்கள்ல பரவலாக நமக்கு மழை பெய்ததெல்லாம் பார்த்தோம். இனி வரும் நாட்களிலும் தொடர்ச்சியாக இடைவெளி விட்டு அவ்வப்போது மிதமானது முதல் கனமழையாக பதிவாகும். தென் மாவட்டங்கள்ல இன்னும் எங்கெல்லாம் மழை சரிவர பெய்யாம வெயில் மட்டுமே அதிகமா இருந்துச்சோ அந்த இடங்களுக்கும் கனமழை வரும். குறிப்பாக இந்த தூத்துக்குடியினுடைய கடலோர பகுதிகள், திருநெல்வேலி மாவட்டங்கள், விருதுநகர், சிவகங்கை இங்கெல்லாம் மழை சரிவர பெய்யலைன்னா கண்டிப்பா எதிர்பார்க்க முடியும். அடுத்து வரக்கூடிய நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள்ள தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் பரவலாக கனமழையானது தொடர்ந்து நீடிக்கும். மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் கனமழை பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. வரும் நாட்களிலும் மழை தொடரும். திண்டுக்கலுடைய மேற்கு பகுதி கொடைக்கானல்லாம் கனமழை எச்சரிக்கை, உஷாரா இருந்துக்கோங்க கொடைக்கானல் பகுதிகள். விருதுநகருடைய மேற்கு பகுதி ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், சிவகாசி உள்ளிட்ட பகுதிகளிலும் இடைவெளி விட்டு மழையினுடைய தீவிரம் இருக்கும். கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் இப்போ அவ்வப்போது மழை பெய்ய தொடங்கியிருக்கு. ஏற்கனவே நம்ம சொல்லிட்டே இருப்போம், மேற்கு பகுதிகள் நல்ல மழை கிடைக்கும் கன்னியாகுமரியில் அப்படின்னு. கண்டிப்பாக உண்டு. இந்த புத்தன் அணை, பேச்சிப்பாறை, சிவலோகம், கன்னிமார் பகுதிகள், எரேனியல், கொளச்சல் இங்கெல்லாம் நம்ம கன்னியாகுமரி மாவட்டங்கள் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவும் காத்துக்கிட்டு இருக்க நண்பர்களே. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர் இந்த இரண்டு பகுதிகள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி குறிப்பாக அவலாஞ்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், குந்தா பகுதிகள்லாம் பரவலாக நமக்கு மழை பொழிவுகள் இடைவெளி விட்டு கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். அடுத்து வரும் நாட்களில் இந்த மிக கனமழைக்கான வாய்ப்பு மேற்கு தொடர்ச்சியில மலை பகுதிகளை எதிர்பார்க்க முடியும். ஏன்னா கர்நாடகாவில் நமக்கு ஒரு பக்கம் கனமழை ரொம்பவே தீவிரமாகி இருக்கு இந்த தென்மேற்கு பருவமழையில. அதுக்கப்புறமா இந்த கேரள மாநிலங்கள், மகாராஷ்டிரா, வடக்கு ஆந்திரா, அதை தொடர்ந்து தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களிலும் மிகவும் கடுமையான மழை பொழிவு. ஏன்னா இங்கெல்லாம் வந்து அதி கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்கு. கர்நாடகா, மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் மாநில கடலோர பகுதிகளெல்லாம் அதி கனமழைங்கிறது கொட்டி தீர்க்கும். ரெட் அலர்ட் எச்சரிக்கையும் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. ஏன்னா இந்த இடங்கள்ல அந்த அளவுக்கு நமக்கு மழை தீவிரம் இருக்கு. கேரளா பகுதிகளிலும் மிக கனமழை முதல் அதி கனமழை வரைக்கும் கேரள மாநிலங்களிலும் எதிர்பார்க்கலாம். ஆகவே தமிழக கேரள எல்லையோர பகுதிகள், தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகளிலும் நாளுக்கு நாள் அடுத்து வரும் நாட்களிலும் விட்டு விட்டு பரவலாக மழை தீவிரமடையும். கர்நாடக கடலோர பகுதிகளில் தான் இந்த அதி கனமழை அப்படிங்கிறது பதிவாகும். அதே சமயத்துல கர்நாடகாவில் மட்டும் நமக்கு மழை இல்லை, வடக்கு ஆந்திரா பகுதிகளிலும் தெலுங்கானாவிலும் கடுமையான கனமழை இருக்கு. வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. தெலுங்கானா மாநிலங்களிலும் வடக்கு ஆந்திர பகுதிகளிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு தான் இப்போ அடுத்து வரும் நாட்களில் மழை வாய்ப்புகள் ரொம்ப அங்கே தீவிரமாக இருக்க போகுது. அப்போ தமிழ்நாட்டிலையும் பயங்கரமாக வெள்ளம் வந்துருமாங்க அப்படின்னா தற்போதைக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை கிடையாது. நமக்கு வந்து கனமழை முதல் மிக கனமழை, பெரும்பாலும் வந்து கனமழையே நமக்கு வந்து பதிவாகும். ஓரிரு மாவட்டங்கள் இந்த மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகளில் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் கொட்டி தீர்க்கும். அதனால் நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. ஏன்னா சில மாவட்டங்களில் மழையே இன்னும் சரியாக தீவிரமாகல. ஏன்னா கடலூர் மாவட்டங்களில் பதினைந்து சென்டிமீட்டருக்கு மேலே நமக்கு மழை பதிவாயிருக்கு. ஆனால் மற்ற மாவட்டங்களில் எங்களுக்கு இன்னும் குறைவாக தானே இருக்குது, பெரிதளவில் எங்களுக்கு எதுவும் மழை வர ஆரம்பிக்கல அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? கண்டிப்பாக எந்தெந்த மாவட்டங்களில் மழை குறைவாக இருக்கோ வரும் நாட்களிலும் மழை அதிகரிக்கும். ஏற்கனவே கனமழை பெய்த மாவட்டத்திற்கு தொடர்ச்சியாக இந்த மாத இறுதி மற்றும் ஆகஸ்ட் முதல் வாரங்களிலும் பரவலாக கனமழையானது எதிர்பார்க்கலாம் நண்பர்களே. மறக்காம நீங்கள் லைக் பண்ணுங்க, எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய தேதிகளிலும் பரவலாக விட்டு விட்டு மழை பொழிவையும் நம்ம எதிர்பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.